தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறது. இதில் மச்சானாவது கிச்சானாவது. Correct Manoj bro, super Manoj bro. மச்சானாவது கிச்சானாவது அதானே. நம்ம தான் எல்லா வேலையும் பார்த்துடுறோமே, யார் என்ன சொல்ல போகிறாங்க? ஆள் எங்கே ஓடிட்டாரா, எஸ்கேப் ஆயிட்டாரா? அப்பப்போ ஏதாவது சொல்லிட்டு ஓடிடுறது. ஒரு யாராவது வந்து ஒரு நல்ல சந்தோஷமாக பேசிட்டா போதும், பிளான் பண்ணிட்டீங்க போல அப்படின்ட்டு வந்துடுறது. அப்படியே கசக்கும், புகை அங்கிட்டேருந்து வரும். கொஞ்ச நேரம் வேலை பார்த்தோமே, கொஞ்ச நேரம் இந்த சம்ஸ் எல்லாம் சொன்னாங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு மூச்சு வாங்குதுன்னு. அது எப்படி இருக்கு? என்ன உட்காந்துட்டீங்க, வேலை பாருங்கன்னு சொல்றது எப்படி இருக்கு? கொஞ்சமாவது ஈவு இறக்கம் இருக்கா மனுஷனுக்கு? எப்ப பாரு அதான் என் தங்கச்சி நல்லா மிதி மிதின்னு மிதிக்குது, தேங்காயை வச்சு மண்டையை உடைக்குது. இப்படி வாய் கொழுப்பு இருக்கிறனால தானே அடி வாங்குறீங்க என் தங்கச்சிக்கிட்ட. நான்லாம் ஃபஸ்ட்டு பாவம்னு நினைப்பேன், இப்போ நல்லா கூட நாலு தேங்காயை வச்சு அடிக்கட்டும்னு நினைக்கிறேன் நான். விஜி சிரிக்கிறேன், சிரிக்குது அந்த பாப்பா, அக்ஷயா பாப்பா. என்ன என்ன தங்கச்சிட்ட சொல்லி ட்ரீட்மெண்ட் பத்தாதுமா, மறுபடியும் வாய் கொழுப்பு ஜாஸ்தியாச்சு, வாயிலே மண்டே உடன்ட்டு. மச்சான்னு சொன்னது என் தங்கச்சி ஹஸ்பண்ட் அவர். ஆமாம், தங்கச்சியத்தான் எப்படி சொல்லணும்? பொண்டாட்டிய பொண்டாட்டிட்ட அடி வாங்கணும், அக்கா தங்கச்சியை அடிக்க சொல்லணும் மச்சான்ட்ட சொல்லி. என்ன ஒரு லாஜிக்கு? நீங்கள் மட்டும் பொண்டாட்டியை நல்லா வச்சுக்கணும், பொண்டாட்டிட்ட அடி வாங்குவீங்க, நாங்கள் அடி வாங்கணுமாக்கும்? நல்லா அண்ணன் தம்பிப்பா. இருங்க சொல்கிறேன். நல்லா சாத்து சாத்துன்னு சாத்து சுத்தியல் எடுத்து மண்டையில் போடுண்டு. நாக்க ரெண்டாக வெட்ட சொல்கிறேன் இருங்க. என் தங்கச்சிட்ட சொல்லி, இனிமேல் தேங்காயை வச்சு மண்டையில் போடாதம்மா, தேங்காய் எடுக்கிற திருகிய வச்சு நாக்கில் போடு கோடுன்ட்டு. அப்போ தான் நாக்கு நீளாது.
ஆ. லைவ் பார்க்குறியாம்மா? சிஸ்டர், ஏர்வாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா, அமீன் ப்ரோ வந்தோடனே நல்லா அந்த தேங்காய் எடுக்கிற திரி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து நடு நாக்கில் ஒரே ஒரு கீறல் போட்டுருங்க. ஒரு இப்போ ஒரு வருஷத்துக்கு பேசாமல் இருக்கட்டும். ஏ அச்சச்சோ பாவம் அவரம்மா. அப்படிலாம் பாவம் பார்க்கக்கூடாது. இப்படி வாய் பேசுனா கொஞ்சம் கூட மனிதாபிமானம் ஈவு இறக்க வேண்டாம் மனுஷனாக இருந்தா. ஆ, இப்படியெல்லாம் திமிர் பேச்சு பேசுகிறனால தான் அவர் பொண்டாட்டி அவரை அடிக்குது. அடிக்கட்டும், நல்லா மிதிக்கட்டும். நானே பெர்மிஷன் கொடுத்து வாழ்த்துறேன். வர வர நாக்கு நீளுது. அந்த தேங்காய் எடுக்கிற திரிய வச்சு நாக்கை ரெண்டாக போட சொல்லணும். விஜிமா சிரிக்குது பாருங்க அது. அப்புறம் என்ன நம்மளை வந்து சொல்கிறாரு, ஏம்மா விஜி நீ ஏம்மா சும்மா இருமா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டீங்களாம்மா அப்படி இப்படின்றாரு. நம்ம ப- நம்ம பேசுறது பிடிக்கல, வேலை பார்க்கணுன்றாரு. இப்போ தானே வேலை பார்த்துட்டு வந்து உக்காந்தோம். விஜய் பெர்மிஷன் கிராண்டட். அவ்வளோதான், இனிமேல் தேங்காய் சட்னி தான் அவரு. போங்க, ஒரு வருஷத்துக்கு இனிமேல் வாயை வீட்டில் திறக்க முடியாது. சாப்பிட்றதுக்கு திறக்க சாப்பிட்றதுக்கு கூட இனிமேல் திறக்க முடியாது வாயை. சும்மா நம்மட்டே இந்த பேட்ச்.